ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு கிட கிடன்னு
அப்பா அப்பா கிட்ட கொடுத்து பேச சொல்லுங்க.
கீழே போடக்கூடாது.
நம்பர் எடுத்து வச்சு வேண்டியது தானே நீங்க? நம்பர் எடுத்து வச்சு பேச வேண்டியது தானே?
உன் தண்ணி
ஏய், சாப்பாடு கீழே வச்சுட்டா திட்டிடுவாங்க. ஒழுங்கா நீ சாப்பிடு பண்ணி.
தண்ணியே தான் குடிச்சிருக்க, சோத்தே சாப்பிடல.
நான் கடைசியாக இருந்துச்சுன்னா திட்ட அனுப்பிடுவாங்க.
முதல்ல வாங்கணும்ப்பா, எதையுமே வாங்கணும்.
இல்லை, நான் இப்போ வீடு வந்துட்டு தான் இருக்கேன். அவர் வேலை மேலே இருக்காரு.
சாம்பார் இங்கே எடுத்தாங்க. சாம்பார். ஆ ஆ
நான் அவர்கிட்ட பேசுறேன் இப்போ.
சாப்பிடவே மாட்டா. இந்தாங்க சாப்பிடுங்க, பூஜா போங்க.
சரி, சாப்பாடு சாப்பிட்டு மூடி வச்சுட்டு.
அடிச்சிருவாங்க. வெறுஞ்சோரை சாப்பிடுங்க. இதெல்லாம் இருக்குல்ல வெறுஞ்சோறு சாப்பிடு, போய் சாப்பிடு.
என்ன நான் என்ன பார்த்துருக்கம்மா? அம்மா என்ன
தண்ணி நினைச்சு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இல்லை இல்லை, விடிஞ்சல நான் போதும் பாரு, போதும்
சாம்பார்ல ஊத்தும் போது நிறைய ஊத்துவாங்க.
போதும் போதும்.
அம்மா, நான் கை கழுவிட்டு வரேன்.
அக்கா வந்தோடனே கூட்டு போவா.
சாப்பிட்டம்மா.
ஆமா சாப்பிட்டோமே.
சாப்பிட்டேன்.
சரி அக்கா கூட போய் கை கழுவு போ போ. திட்டுவாங்க இவ்வளவு சோறு.
இந்த பொண்ணுகிட்ட பார்த்துக்கிறேன்.
இந்தாங்க சோறு.
சாம்பார் இல்லாமல் சாப்பிட முடியாது.
சாம்பார் இல்லாமலா?
ம், நிறையா சாப்பிடுங்க. நீ அவனுக்கு குறைய குறைய வைக்க வேண்டியதுதானே.
அவங்க வச்சுட்டாங்க போய்.
ஓய் குட்டிப்பா யா, அதுக்குதான் பசங்களுக்கு சாப்பாடு, அதுக்கு தாங்க நாங்க குழந்தைங்களுக்கு போடுறது இல்ல.
உரைச்சிருச்சு.
நீங்க ஊட்டணும்னு நாங்க சொல்றதுக்கு காரணம் அதான்.
ம்
ஐயா உங்களுக்கு இல்ல மோருக்கு கொடுப்பா.
போதும் ம் போதும்.
மோர் இருக்காம்பா. இதை எடுத்துக்கிறீங்களா? மோர் எடுத்து சாப்பிட்றீங்களா?
அம்மா கோட்டை விட்டுருங்க, கட்டாயப்படுத்தாதீங்க.
ம்
இனிமேட்டு குழந்தைக்கு இலை கொடு சாதம் கொடுன்னு கேட்காதீங்க.
ம் மோர் வச்சு சாப்பிட்றீங்களா?
ம், நிறையா சாப்பிடக்கூடாது.
இந்த பேர் தண்ணி நிறைய.
போய் சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
கை கழுவிட்டு
ம் சஸ்மிதா இங்க வா. அந்த கோயிலை அப்படியே போய் காமிச்சு வா போ. எப்படி காமி.
கோயில் Video video இப்போதான் நாங்களாம் ஸ்பீக்கர்லாம் காமிக்கிறோம். இப்போ வந்து நம்ம அங்கே போய் காமிக்கல வாங்க. இதுதான் ஒரு ஒரு என்னடா என்னடா சாமியே காணும், சும்மா தானே கிடக்கு. வாங்க உங்களுக்கு இதுதான் ஒரு காயின் போடுவாங்களே அந்த இந்த மாதிரி. வாங்கடா இன்னொன்று காமிக்கிறேன். இதுதான் ஃபைனல் கோவில். நம்ம இப்போ போனோம்னா பதினெட்டானா மலை கோயில் தான் இது. பூட்டிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். வாங்க உடனே நான் காமிக்கிறேன் வாங்க. இது மலை கோயில் தான் ஆனாலும் ஆனால் வந்து ஆனால் வந்து பூட்டிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். வாங்க நான் உங்களுக்கு ஒன்றேன்னு காமிக்கிறேன். இதுதான் ஒரு போர்டா. ஆனால் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? அங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?